திமுகவின் அசைக்க முடியாத சக்தி கலைஞரின் முரட்டு பக்தன் மறைந்த திமுக மாவட்ட செயலாளர் என் பெரியசாமி கல்வி அறக்கட்டளை சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பத்து பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற ஐம்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து ஊக்கத்தொகை வழங்கிய அமைச்சர் கீதா ஜீவன். கலைஞரால் அன்புடன் அழைக்கப்படும் கலைஞரின் முரட்டு பக்தன் என் பெரியசாமியின் சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள தட்டார்மடம். இவர் கலைஞர் கருணாநிதி மீது கொண்ட பற்றால் திமுகவில் இணைந்தார். முப்பது ஆண்டுகளாக திமுக மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வந்தார். மேலும் தூத்துக்குடி நகர்மன்ற தலைவராகவும் இரண்டு முறை சட்டப்பேரவை உறுப்பினராகவும் பொறுப்பு வகித்தார். அப்போது தூத்துக்குடி மாநகருக்கு மீன்வளக் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட நகரின் பல்வேறு வளர்ச்சிக்கு பாடுபட்டவர். வல்லநாட்டிலிருந்து இரண்டாவது மற்றும் மூன்றாவது பைப்லைன் திட்டம் கொண்டு வந்து தூத்துக்குடி மக்களுக்கு தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்கியவர். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் இருந்தபொழுது தூத்துக்குடி மாநகர பகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தார். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியில் ஐநூறு படுக்கை வசதி கொண்ட புதிய மருத்துவமனை கட்டிடம் நகராட்சியாக இருந்த தூத்துக்குடி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. மேலும் பக்கில் ஓடை, திரேஸ்புரம் தூண்டில் பாலம், பத்திரப்பதிவு அலுவலகம் உள்ளிட்ட நகரின் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செய்து தூத்துக்குடியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களாலும் வெகுவாக பாராட்டப்பட்டவர். மேலும் ஏழை எளிய மக்கள் குழந்தைகள் கல்வி கற்பதற்கு, மருத்துவத்திற்கும் என மறைமுகமாக பணம் மற்றும் பல்வேறு உதவிக்கரங்களை நீட்டி ஏழை எளிய மக்களின் நன்மதிப்பை பெற்றவர் என் பெரியசாமி. தூத்துக்குடி மாவட்ட திமுக செயலாளராக இருந்த பெரியசுவாமி கலைஞரின் முரட்டு பக்தன் என கலைஞரால் அன்பால் அழைக்கப்பட்ட அவருக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கலைஞர் விருதும் கிடைத்தது.
அவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அன்னாரின் எட்டாம் ஆண்டு நினைவு நாள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அனுசரிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் மறைந்த திமுக மாவட்ட செயலாளர் என் பெரியசுவாமி கல்வி அறக்கட்டளை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு மாவட்டம் முழுவதும் பத்து பன்னெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் முதல் இடங்களை பிடித்த ஐம்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு சுமார் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அபிராமிநாதன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட பிரதிநிதி திருமல் சக்திவேல், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண் சுந்தர் சூர்யா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன், இந்த பழமொழி உண்மை என சொல்லும் வகையில் இருந்தபோதும் ஏழை எளிய மக்களுக்கு கரம் நீட்டிய என் பெரியசாமி மறைந்த போதும் அவர் அறக்கட்டளை மூலம் பல்வேறு உதவிகள் வழங்கி வருகின்றனர். அவர் நம்மை விட்டு மறைந்தாலும் மண்ணுக்குள் வைரமாக அவர் ஆற்றிய மக்கள் பணியானது என்றும் நம் மனதில் நிலைத்தே நிற்கும்.
உன் பெயர் எழுந்து வா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.